ஹாய், என் பொண்ணு வர போறா, என் பொண்ணு வர போறா, பத்து தலை பாம்பா என்னை சுற்றி வர போறா, மச்சான் எப்போ வர போறா, மச்சான் எப்போ வர போறா. இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவோம். I am so happy. எனக்கு லீவ் இல்லைன்னு சொன்னாங்காட்டி நேற்றுலாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அரையாண்டுக்கு லீவ் விட மாட்டாங்க அப்படின்ட்டு ச பொங்கலுக்கு தான் லீவ் விடுன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ பார்த்தா பன்னெண்டு நாள் லீவ் விட்டாங்க. பன்னெண்டு நாள் என் கூட தரப்பா மூணு பேர் நாங்கள் வீட்டில் இருந்தாலும் வீடாகவே வீடு வீடாக இருக்காது, அப்படியே அமைதி பூங்காவனமாக இருக்குது. ஆனால் என் பொண்ணு வந்துட்டான்னு வச்சுக்க, ஒரு ஐம்பது பேர், ஐம்பது பேர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஐநூறு பேருக்கு சமாதானமாக வீடு ஒரே ரணகலமாக இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்குது. நிறைய சண்டைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவன் வந்தானா தான் வீடு வீடாக இருக்குது. நாங்கள் இருக்கிறதெல்லாம் வீடாக இல்லை. யாரெல்லாம் இப்படி சந்தோஷப்படுறீங்கன்னு மறக்காமல் என்னுடைய கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். டாடா, பாய்.